ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி மாடி தோட்டத்தில் லெமன் கிராஸ் வச்சுருக்கேன். அதை கட் பண்ணிக்கலாம் லெமன் டீ போடுறதுக்கு. நல்லா இது பாருங்கள், லெமன் கிராஸு நல்லா இது ஹெர்பல் ஐட்டம். அதெல்லாம் ஃபுல்லாக அந்த கிழங்கு மட்டும் வச்சாலே போதும், நல்லா குத்து குத்தாக நல்லா வரும் பாருங்கள். நிறையா ரெண்டு மூணு தொட்டியில் வச்சுருக்கேன். இப்போ இதை கட் பண்ணி ட்ரையாக காய வச்சுட்டு டீ போட்டுக்கலாம் பாருங்கள். கொஞ்சமாக இஞ்சி தட்டி போட்டுட்டு இதே மாதிரி நான் ஒரு வீடியோ ஒன்று இதுக்கு முன்னாடி போட்டிருக்கேன் ஃபஸ்ட்டு, அதில் லிங்க்கு தரேன் பாருங்கள். போட்டுட்டு நல்லா டீ போட்டு குடித்தோன்னாக்கா சூப்பராக இருக்கும். நல்லா உடம்புக்கும் நல்லது பாருங்கள். உடம்புல உள்ள அந்த டாக்ஸின்பாங்க, நச்சுத்தன்மையெல்லாம் வெளியேற்றும் பாருங்கள். அதனால் இது நான் வளர்த்துக்கிட்டு இருக்கேன். ரொம்ப கிடைக்கவே இல்லை ரொம்ப நாள் வரைக்கும். அதுக்கப்புறம் கஷ்டப்பட்டு கொண்டு வந்து வச்சுருக்கேன். இப்போ இதிலேருந்து இந்த தொட்டிக்கு வச்சுருக்கேன், அந்த பக்கம் ஒரு தொட்டிலையும் வச்சுருக்கேன். இப்போ இதை கட் பண்ணிக்கலாம். இதை இப்படியே விட்டுட்டோம்னாக்கா வேஸ்ட்டாக போயிடும். இந்த மாதிரி காஞ்சு இந்த மாதிரி காஞ்சிச்சுன்னா இது இதோட ஸ்மெல்லு வராது. இதுக்கப்புறம் இது வேஸ்ட்டு, இது குப்பையில் தான் போடணும். அதனால் இது நல்லா இருக்கும்போதே நல்லா சிசர் வச்சு நல்லா கட் பண்ணி பொடியாக கட் பண்ணிவிட்டு நல்லா ஒரு நிழல்லையே உணர்த்திட்டு டப்பாவில் போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிட்டோம்னாக்கா ஆறு மாதம் ஒரு வருஷம் ஆனாலும் டீ போடும்போது எடுத்து எடுத்து போட்டு குடித்தோன்னா அவ்வளோ நல்லாயிருக்கும் பாருங்கள். அந்த ஸ்மெல்லும் உடம்புக்கும் நல்லது. இப்போ இதை எப்படி கட் பண்ணுறேன்னு பாருங்கள். சங்குப்பூ பாருங்கள் எவ்வளோ பூத்துருக்குன்ட்டு. இப்போது லெமன் கிராஸ் ஃபுல்லாக கட் பண்ண போகிறேன் பாருங்கள். நல்லா கட் பண்ண கட் பண்ண நல்லா வளர்ந்து வரும் நல்லா. ஆனால் இப்போ மழை டைம்னா நல்லா வரும் பாருங்கள். ரிலேஷன் ஒருத்தவங்க கேட்டாங்க, அதனால் இதை கட் பண்ணி ட்ரை பண்ணி அவங்களுக்கு கொடுக்கலான்ட்டு. புல் மாதிரி தான் இது. நர்சரிங்களில் கிடைக்கும், கேட்டு வாங்கிட்டு வந்து எல்லார் வீட்லேயும் வச்சுக்கோங்க. நல்லா அந்த ஸ்மெல்லு நல்லா சூப்பராக இருக்கும் பாருங்கள். புல் செடி மாதிரியே இருக்குது பாருங்கள். நல்லா ட்ரையாக உணர்த்திடணும், வெயிலில் வைக்கக்கூடாது. இதெல்லாம் வேஸ்ட்டு, இதிலெல்லாம் ஸ்மெல்லும் வராது, இது ஒன்றும் தேவையில்லாத. இதெல்லாம் நல்லா இது மாதிரி க்ரீனாக இருக்கிறது தான் க்ரீனாகவும் இருக்கும். கட் பண்ணி காய வச்சாலும் நல்லா க்ரீன் மாறாமல் அப்படியே இருக்கும். இப்போ இதை வச்சு டீ போடுறதுக்காக வேண்டி தான் ஒரு ரிலேஷன் ஒருத்தவங்க கேட்டாங்கன்ட்டு கட் பண்ணி ட்ரை பண்ண போகிறேன். எல்லோரும் இதே மாதிரி செடி கிடச்சிதுன்னா எடுத்து வாங்கி வீட்டில் வச்சுக்கோங்க, ரொம்ப உடம்புக்கு நல்லது பாருங்கள். இப்போ ஃபுல்லாக இதை கட் பண்ணிட்டேன் எல்லாம். இது மறுபடியும் நல்லா துளுத்து வரணும். ஒரு பத்து நாள் பாஞ்சு நாள்லேயே ஃபுல்லாக வரும் பாருங்கள் நல்லா. இது வர வர நான் அப்படியே எல்லாம் கட் பண்ணி கட் பண்ணி நான் பேக் பண்ணி போட்டு வச்சுருக்கேன் ஃப்ரிட்ஜில். யாராவது கேட்டாலும் கொடுப்பேன், நாங்களும் யூஸ் பண்ணிக்குவோம் ரெகுலராக வீட்டில்.
ஃபுல்லாக கட் பண்ணிட்டேன் பாருங்கள். நல்லா இவ்வளோ வந்திருக்குது. நல்லா ஆறு மாதம் கூட வரும் பாருங்கள். இதை கட் பண்ணி எடுத்து ஃப்ரிட்ஜில் போட்டு வச்சோம்னா, ட்ரை பண்ணி வச்சோன்னா ஆறு மாதம் ஒரு வருஷத்துக்கு கூட வரும் பாருங்கள். இதுவும் சித்தரத்தை செடி பாருங்கள். சளிக்கு யூஸ் பண்ணுவாங்க, நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும் பாருங்கள். இதுவும் எனக்கு கிடச்சிச்சு, ஒரு இடத்துல இருந்து கொண்டாந்து வச்சுருக்கேன். ஃபுல்லாக அந்த தொட்டி ஃபுல்லாக ரொம்பிச்சு பாருங்கள். இப்போ இது ஒரு வீடியோ அடுத்ததை எடுத்து போடுறேன் பாருங்கள். உள்ளே நல்லா கிழங்கு நல்லா அப்படியே கொத்து கொத்தாக நல்லா கிழங்கு வச்சுருக்கும் பாருங்கள். எடுத்து நம்மளே எடுத்துகிட்டு நல்லா வெயிலில் காய வச்சுட்டு எடுத்து டப்பாவில் போட்டு வச்சுக்கலாம். சளி இருக்கும்போது எடுத்துகிட்டு நல்லா கஷாயம் மிளகு இதெல்லாம் போட்டு கொஞ்சம் இஞ்சியோ சுக்கோ போட்டு நல்லா கஷாயம் போட்டு குடிக்கலாம். இதோட ஸ்மெல்லும் சூப்பராக இருக்கும் பாருங்கள். அப்படியே அந்த சித்தரத்தை ஸ்மெல்லு வரும். நல்ல மணம் இருக்குது பாருங்கள். இப்படி கசக்கிட்டு மோந்து பார்த்தாலே அதோட வாசனை வரும். நான் அந்த இலையே பறித்து கொண்டு போய் கஷாயம் போடும்போது, சளிக்கு கஷாயம் போடும்போது இந்த இலைங்களே இப்படி பிச்சு கொண்டு போய் போட்டு அதில் கஷாயம் போடுவேன். நல்லா சூப்பராக இருக்கும் பாருங்கள். நல்ல மணம். இப்போ இது ஒரு நாளைக்கு எடுக்கிறேன் நான். கிழங்கெல்லாம் எடுத்துகிட்டு காமிக்கிறேன் எப்படி இருக்குன்ட்டு. எல்லாம் இந்த மாதிரி மூலிகை செடிங்களாக வீட்டில் வளங்க. தேவையில்லாத குரோட்டன்ஸ் எல்லாம் வளர்க்குறதுக்கு அந்த மாதிரி லெமன் கிராஸு, சித்தரத்தை, துளசி, கற்பூரவள்ளி வச்சுருக்கேன், தூதுவளை வச்சுருக்கேன். அது மாதிரி தேவையான மூலிகை நிறையா என்கிட்ட நிறையா மூலிகை ஐட்டம் நிறையா வச்சுருக்கேன் பாருங்கள். மாடியில் ஒரு நாலு தொட்டி வச்சு முக்கியமானது மட்டும் வச்சாலே போதும் பாருங்கள். லெமன் கிராஸும் இவ்வளோ பறிச்சுட்டேன் பாருங்கள். இன்றைக்கி மாடியில் பூத்த பூ எடுத்துகிட்டு போயிட்டு இதை எப்படி கட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது காயறதுக்கு முன்னாடியே நல்லா க்ரீன் கலராக அப்படியே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும்போதே கட் பண்ணிடலாம். இந்த நுனியில் காஞ்சதெல்லாம் எடுத்துருங்க. எடுத்துகிட்டு சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்கலாம். ஒரே சைஸ்லேயே ஒரே சைஸாகவே எல்லாத்தையுமே ஈவனாக கட் பண்ணிக்கங்க. கரெக்டாக பார்க்கறதுக்கு நீட்டாக இருக்கும். வெளியில் அமேசான்லலாம் கிடைக்கிதுங்க. நம்ம வீட்டில் வளர்த்து நம்மளே கட் பண்ணி வீட்டில் வச்சுக்கிட்டு டீ போட்டு குடிக்கிறது அது ஒரு சந்தோஷம்தான்.
கட் பண்ணிட்டேன் பாருங்கள் இந்த சைஸுக்கு. இதே போல் எல்லாத்தையுமே கட் பண்ணி டப்பாவில் போட்டு வச்சுக்கலாம். நல்லா க்ளீனாக அந்த மாதிரி ஒரு டப்பா க்ளீன் பண்ணிவிட்டு அதில் போட்டு வச்சுக்கலாம். நல்லா காயட்டும். நல்லா நல்லா ட்ரையாக காயிற வரைக்கும் நல்லா வச்சுக்கணும். இது மாதிரி காஞ்சதுலலாம் அந்த ஸ்மெல்லும் இருக்காது, டேஸ்ட்டும் இருக்காது. இதெல்லாம் வேஸ்ட்டு தான். இதெல்லாம் கிள்ளிடலாம். அப்படி ஃபஸ்ட்டு எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா கட் பண்ணி வச்சுக்கோங்க. இதே போல் எல்லாத்தையும் கட் பண்ணிக்கலாம். ஒரு ஆளுக்கு டீ போடுறதுக்கு இப்படி மூணு விரலில் எடுத்து போட்டுக்குங்க. இப்படி மூணு விரலில் எடுத்து போட்டிங்கன்னா போதும் ஒரு ஆளுக்கு. பால் டீயை விட வெறுமனே போடுங்க. தண்ணியை நல்லா ஒரு கிளாஸ் கொதிக்க வச்சுக்கோங்க. அரை கிளாஸ் கொதிக்க வச்சுக்கோங்க. அது நல்லா கொதிக்கும் போது இதில் மூணு விரலில் அப்படி எடுத்து போட்டுக்குங்க. ஒரு சின்ன துண்டு இஞ்சி போட்டு நல்லா பனை வெல்லமோ பனங்கருப்பட்டியோ அது மாதிரி ஏதாவது போட்டுட்டு குடிச்சு பாருங்கள். நல்லா சூப்பராக இருக்கும். நல்லா அந்த குளிர் நேரத்துக்குலாம் நல்லாயிருக்கும் பாருங்கள். உடம்புக்கும் நல்லது. எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த லெமன் கிராஸ் செடி கிடச்சிதுன்னா நர்சரிங்களில் கிடைக்கும். சும்மா புல் செடி மாதிரி தான் இருக்கும். வாங்கிட்டு வந்து வீட்டில் வச்சிங்கன்னா நல்லா வளர்ந்துக்கிட்டே இருக்கும். வளர வளர இதே மாதிரி கட் பண்ணி எடுத்துட்டிங்கனாக்கா வளர்ந்துக்கிட்டே இருக்கும் பாருங்கள். இப்படி போயிடும், காஞ்சி போயிடும். அது காஞ்சிருச்சுன்னா வேஸ்ட்டு தான் அதெல்லாம். அது காயறதுக்கு முன்னாடியே நம்ம கட் பண்ணி எடுத்துட்டோன்னா யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ எல்லாத்தையுமே கட் பண்ணிவிட்டு பார்க்கலாம். காய வச்சுட்டு டப்பாவில் போட்டு க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன் டப்பா, இதில் போட்டுக்கலாம்.
லெமன் கிராஸ் நல்லா காஞ்சிடுச்சு பாருங்கள். நல்லா அந்த க்ரீன் கலர் மாறாமல் வெயிலில் போட்டோம்னாக்கா கலரே மாறிடும். அதில் உள்ள அந்த மருத்துவ குணம்லாம் போயிடும். அதனால் நல்லா நிழல்லே உணர்த்தி எடுத்துட்டேன் பாருங்கள். நல்லா ட்ரையாக இருக்குது பாருங்கள். சவுண்டு வருது பாருங்கள் கலகலன்னு. நல்லா அந்த மாதிரி ட்ரையாக ஆனதுக்கப்புறம் நல்லா அது மாதிரி ஒரு டப்பாவில் போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுட்டோம்னாக்கா எவ்வளோ நாள் ஆனாலும் ஒன்றும் ஆகாது பாருங்கள். வெளியில் வச்சாலும் ஒன்றும் ஆகாது. நான் சும்மா ஒரு சேஃப்டிக்காக வேண்டி ஃப்ரிட்ஜில் வச்சுருவேன். கஷ்டப்பட்டு எடுக்கிறோமே ஏதாவது ஃபங்கஸ் வந்துருமோ அப்படின்ட்டு பயந்துக்கிட்டு நான் உள்ளே ஃப்ரிட்ஜுக்குள்ளே போட்டுருவேன். வெளியிலையும் வைப்பாங்க, விற்கிறவங்களாம் வெளியில் தான் வச்சு விற்கிறாங்க.
ஒரு ரெண்டு பேருக்கு ஒரு ஆளுக்குன்னா இவ்வளோ தாங்க போடணும். இப்படி மூணு விரலில் பிடிச்சி இப்படி போட்டாலே போதும் ஒரு டம்ளருக்கு ஒரு ஆளுக்கு. அதே மாதிரி ரொம்ப போட்டுறாதீங்க, ஸ்மெல்லு ரொம்ப தூக்கலாக இருக்கும், டேஸ்டெல்லாம் ஒன்றும் வித்தியாசம் தெரியாது. ரொம்ப ஸ்மெல்லு ஒரு மாதிரி திகட்டுற மாதிரி இருக்கும். அதுக்கு தான் ஏற்கனவே இதில் வீடியோ போட்டிருக்கேங்க, லெமன் கிராஸ் டீன்னு சொல்லிட்டு ஹெர்பல் டீன்னு சொல்லி போட்டிருக்கேன். இப்போ இருந்தாலும் இப்போ லைவாக கொஞ்சம் போட்டு காமிக்கிறேன், அதுக்காக இப்போ கொஞ்சம் எடுத்திருக்கேன். ரெண்டு பேர்த்துக்கு போட போகிறேன். நாட்டு சர்க்கரை, இஞ்சி துருவி வச்சுருக்கேன் பாருங்கள், ஒரு சின்ன துண்டு, இதை போட்டுக்கலாம். நல்லா இப்போது புயல் அடித்து நல்லா மழை சீசன், நல்லா குளு குளுன்னு சில்லுன்னு இருக்குது கிளைமேட்டு. இந்த டைமில் இப்போ இந்த மாதிரி டீயெல்லாம் போட்டு குடிச்சிங்கன்னா உடம்புக்கு நல்லது பாருங்கள். பாருங்கள், ரெண்டு பேர்த்துக்கு போடுறேன். மிளகுத்தூள் கொஞ்சோண்டு போட்டுக்கலாம். முழு மிளகு இருந்ததுனாலும் உடச்சி போட்டுக்குங்க, அப்படி இல்லைன்னா கொஞ்சமாக போட்டுக்குங்க. நாட்டு சர்க்கரை சும்மா லைட்டாக போட்டால் போதும், ரொம்ப வேண்டியதில்லை. இல்லை ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படி கொதிச்சாலே போதும். அதில் உள்ள எசன்ஸ் எல்லாம் இறங்கிட்டு நல்லா ஸ்மெல்லு கொதிக்கும் போதே நல்லா வெளியில் நல்லா ஸ்மெல்லு தெரியும். இது கொதிக்கட்டும். நான் ஏற்கனவே இந்த வீடியோ போட்டிருக்கேங்க என்னோடய யூடியூப்பில் jvizhuthugal சேனலில். இதை இதே மாதிரியே ஹெர்பல் டீன்னு சொல்லிட்டு லெமன் கிராஸில் போட்டிருக்கேன் இதுக்கு முன்னாடி. இப்போ இதை காமிச்சதுனால சரி இன்னொரு தடவை இதுவும் போட்டு காமிச்சிடலாம் சேர்ந்தா மாதிரின்னு சொல்லிட்டு இப்போ போட்டுக்கிட்டு இருக்கேன். இப்போ இது கொதிக்கட்டும். நல்லா நல்லா கொதிச்சிச்சு பாருங்கள். இந்த டைமில் வடிகட்டிக்கலாம், ரொம்ப கொதிக்க விட வேண்டியதில்லை, ஒரு மாதிரி கசப்பு எதுவும் இறங்கிடும். போதும், இது போதும்.